உலக சர்க்கரை நோய் தினத்தை முன்னிட்டு வாக்கத்தான் நிகழ்ச்சி. உலக சர்க்கரை நோய் தினத்தை முன்னிட்டு கோவை ராம்நகர் நீரிழிவு நோய் சிறப்பு மையம் மற்றும் மருத்துவமனை சார்பில் வாக்கத்தான் மற்றும் ஜூம்பா நிகழ்வு நடைபெற்றது. இது குறித்து கோவை ராம்நகர் நீரிழிவு நோய் சிறப்பு மையம் மற்றும் மருத்துவமனையின் தலைமை மருத்துவர் ஆர் பாலமுருகன் கூறியதாவது: உலகம் முழுவதும் ஆண்டுதோறும் நவம்பர் பதினான்காம் தேதி உலக சர்க்கரை நோய் தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த நாள் சர்க்கரை நோயிலிருந்து எப்படி நம்மை பாதுகாப்பது, நோய் வந்த பின் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் ஆகியவற்றை பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இந்த வாக்கத்தான் நிகழ்வு நடைபெற்றது. வாக்கத்தான் நிகழ்வை கோவை ராம்நகர் நீரிழிவு நோய் சிறப்பு மையம் மற்றும் மருத்துவமனை, கோயம்புத்தூர் ரோட்டரி மாவட்டம் மூன்றாயிரத்தி இருநூற்றி ஆறு, ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் மற்றும் சங்கங்கள், இந்திய மருத்துவ சங்க கோவை கிளை, ஆர்எஸ்எஸ்டிஐ தமிழ்நாடு கிளை மற்றும் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி ஆகியவை இணைந்து நடத்தியது. இதில் கோவை இந்திய மருத்துவ சங்க கிளையின் மருத்துவர்கள், ரோட்டரி சங்க உறுப்பினர்கள், இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி அலுவலர்கள் மற்றும் ஊழியர்கள், மருத்துவமனை செவிலியர்கள், பள்ளி மாணவ மாணவியர்கள் என சுமார் ஐநூறு பேர் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக ரோட்டரி மாவட்ட ஆளுநர் தேர்வு சஞ்சீவி குமார், இந்திய மருத்துவ சங்க தமிழ்நாடு மாநில கிளையின் தேர்வு தலைவர் ரவிக்குமார், செயலாளர் மருத்துவர் கார்த்திக் பிரபு, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி பொது மேலாளர் வேலாயுதம் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் விழாவில் கோவை ராம்நகர் நீரிழிவு நோய் சிறப்பு மையம் மற்றும் மருத்துவமனை கோயம்புத்தூர் நிறுவன தலைவர் டாக்டர் ஆர் பாலமுருகன், இந்திய மருத்துவ சங்க கோவை கிளையின் தலைவர் doctor Maheswaran, Rotary Club of Coimbatore Sai City தலைவர் ஹால்துரை, ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் கிழக்கு தலைவர் விஜய் கிருஷ்ணன், Rotary Club Coimbatore Mid Town Hari Bhaskar மற்றும் Rotary Club of Coimbatore Millennium தலைவர் ஸ்டெஃபி செபாஸ்டியன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். உலக சர்க்கரை நோய் தினத்தை முன்னிட்டு எங்களது ராம்நகர் கோவை டயபெட்டிஸ் ஸ்பெஷாலிட்டி சென்டர் மற்றும் இந்திய மருத்துவ சங்கம் கோவை கிளை மற்றும் மாநில அமைப்பு மற்றும் சர்க்கரை நோய்க்கான விழிப்புணர்வு அமைப்பு, இந்திய மருத்துவ சங்கத்தினுடைய அமைப்பு மற்றும் ரோட்டரி கிளப் மாவட்டம் த்ரீ டூ ஜீரோ சிக்ஸ், இதில் வந்து எங்களுடைய கோயம்புத்தூர் சாய் சிட்டி கிளப் ஹோஸ்ட் கிளப் மற்றும் கோயம்புத்தூர் ஈஸ்ட், கோயம்புத்தூர் மிட் டவுன் மற்றும் கோயம்புத்தூர் மில்லினியம், இது மட்டுமின்றி ஆஹ், இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி மற்றும் Research Society for Study of Diabetes in India, இவை இணைந்து இந்த வாக்கத்தானை நடத்துகிறோம். இந்த வருடம் வந்து டயபெட்டிஸ் அண்ட் வெல்பீயிங் சொல்லியிருக்காங்க, சர்க்கரை நோயுடன் நல வாழ்வு. ஸோ நலவாழ்வுக்கு முக்கியம் நம்முடைய வாழ்க்கை முறை மாற்றம், உணவு பழக்க வழக்கங்கள், உடற்பயிற்சி மற்றும் சீரான நம்ம ஆஹ், சரியான ம மருத்துவ பரிசோதனைகளை செய்து கொள்ள வேண்டும். இவையெல்லாம் மிக முக்கியம். இந்த விழாவில் வந்து எங்கள் மிஸ்டர் சஞ்சீவி குமார் அவங்க.